கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவானை பற்றி ஆண்டவர் பாராட்டுதல் தெரிவிக்கிறார். பெண்களில் பிறந்தவர்களில் திருமுழுக்கு யோவானை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை. இந்த ஒரு அழகான பாராட்டு இயேசு கொடுப்பது, இந்த மனிதன் தன்னுடைய வாழ்வு முழுவதும் எளிமையாகவும் கடவுளை நம்பியும் கடவுள் வெளிப்படுத்துகின்ற அனைத்தினுடைய அருங்குறிகளையும் அடையாளங்களையும் அறிந்து கொண்டு மெசியாவினுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு மெசியா யார் என்பதையும் அறிந்து கொண்டு தன்னுடைய சீடர்களுக்கும் தன் மக்களுக்கும் அறிமுகப்படுத்துகிறார். இந்த புனிதருடைய வாழ்க்கை முறைதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை முறையுமாக அமைய வேண்டும். மீட்பரை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் கொடுக்கின்ற இறை வார்த்தை வழியாய், வெளிப்பாடுகள் வழியாய், அவருடைய வழிநடத்துதல் வழியாய் மெசியாவை அறிந்து கொள்ள வேண்டும். மெசியாவை தன் உள்ளத்தில், தன் வாழ்வில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மெசியாவினுடைய பிரசன்னத்தை தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் செய்த பிறகு தன்னை சுற்றி இருக்கின்ற மக்களுக்கு இதோ கடவுளின் செம்மறி என்று இயேசுவை அறிமுகப்படுத்த வேண்டும். இந்த திருமுழுக்கு யோவான் இந்த திருவருகை காலத்தில் மிக மிக முக்கியமானவர். கடவுளை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு முன் நடந்து சென்ற ஒரு அழகான இறைவாக்கினர். நமக்கு முன் நடந்து சென்று ஒவ்வொரு அடையாளங்களினுடைய உண்மைத்தன்மையையும் அலசி பார்த்து கடவுளை கண்டுகொண்ட மனிதன். இவர்தான் மெசியா என்று இவருக்கு யாரும் சொல்லவில்லை. மனிதர்களோ பெரியோர்களோ இவருக்கு அறிமுகப்படுத்தவில்லை. முழுக்க முழுக்க கடவுளின் தூண்டுதலும் கடவுளுடைய வழிகாட்டுதலும் அவருடைய வெளிப்பாடும் தான். அதை புரிந்து கொள்வது என்பது, அதை அறிந்து கொள்வது என்பது மிகவும் சவால் நிறைந்த விஷயம்.
நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவன் ஏராளமான விஷயங்களை வெளிப்படுத்துகிறார், அறிமுகப்படுத்துகிறார், தெளிவுபடுத்துகிறார். பல்வேறு நேரங்களில் நம்மோடு நடந்தும் வருகிறார். ஆனால் நம்முடைய விசுவாசம் பல நேரங்களில் அதை முழுமையாக செய்வதில்லை. அரைகுறையாக நம்முடைய வாழ்க்கை முறையில் இயேசுவை அடையாளம் கண்டுகொள்வதில்லை. இந்த அடையாளம் நாமே கண்டுகொள்ளாததனால் நம்மை சுற்றியிருக்கின்ற மக்களுக்கும் இயேசுவை பல நேரங்களில் அறிமுகப்படுத்துவதில்லை. ஆண்டவர் வெளிப்படுத்தப்படுகிறார். குழந்தை வடிவில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். இயேசு நம்மோடு வந்திருக்கிறார். அவருடைய பிரசன்னம் நம் அருகில் இருக்கிறது. வான்படைகளின் ஆண்டவர் முன்னிட்டையில் துணிகளில் பொதிந்து கிடத்தப்பட்டிருக்கிறார். எளிய குழந்தையில் கடவுளை பார்ப்பது, எளிய குழந்தையில் கடவுளின் வெளிப்பாட்டை பார்ப்பது, எளிய குழந்தையில் கடவுளுடைய அடையாளத்தை பார்ப்பதுதான் இந்த கிறிஸ்மஸ் தயாரிப்பு நம்மை அழைக்கிறது. திருமுழுக்கு யோவானுடைய பாதைகளில் அவருடைய கரங்களை பிடித்து நடந்து சென்று அவர் காட்டுவது போல மெஸ்ஸியாவை அடையாளம் கண்டுகொண்டு அவர் பின்னே செல்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உமது வெளிப்பாடு எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. நீர்முடைய பிரசன்னம் எங்களோடு நிரந்தரமாயிருக்கிறது. உணர்வு பூர்வமாக எங்களோடு தங்கியிருக்கிறீர். எங்கள் கண்களை திறந்துவிடும் ஆண்டவரே. எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும், எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும். உம்மை எங்களுடைய வாழ்க்கையில் கண்டுகொள்ள நீர் செயல்படுகிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்கள் கண்களை, விசுவாச கண்களை திறந்துவிடும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.